ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் creo and AutoCAD channel. So இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, எக்ஸலில் வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரோடக்ஷன்ஸ் ஆஃப் எக்ஸலும் அப்புறம் வந்து எக்ஸலில் வந்து ஒர்க் ஷீட் பேசிக்ஸும் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். இப்போ வந்து introductions of Excel work sheet வந்து பேசிக்ஸு என்னென்ன பேசிக்கான விஷயம் நம்ம தெரிஞ்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா in this work sheet there are sixteen thousand three hundred eighty four காலம்ஸும் and the maximum number of rows in the worksheet is one million forty eight thousand five hundred and seven six. அதாவது ஒரு ஒர்க் ஷீட்டுன்னு எடுத்துக்கிட்டோன்னா நாம் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ரோஸும் சாரி காலம்ஸும் அப்புறமேட்டு ஒன் மில்லியன், அதாவது ஒன் மில்லியன் மேலேன்னு வச்சுக்கோங்களேன், ஒன் மில்லியனுக்கு மேலே வந்து காலம்ஸும் அதில் வந்து இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். அதான் வேறு ஒன்றும் இல்லை. இப்போ ரோன்னு ரோ வந்து ஒரு ஒர்க் ஷீட் எடுத்துக்கிட்டோம்னா எக்ஸல் ஒர்க் ஷீட் இருந்தால் ரோ வந்து இந்த சைடு, காலம் வந்து இந்த சைடு, ஹரிசாண்டல் வெர்டிக்கல்னு வச்சுக்கோங்க. ரோ வந்து column vertical. So intersecting intersecting of row and column creating rectangle is called cell. அதாவது ஒரு ரோ காலம் இன்டர்செக்ஸ் ஆகிற ஒரு ரெக்டாங்கிள் பாக்ஸு வந்து செல்லுன்னு சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதை தான் வந்து இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அடுத்து வந்து ரிப்பின்னா என்னென்ன, ரிப்பின்னா ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எக்ஸல் எடுத்துக்கிட்டோம்னா அது மேலே இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரிப்பின்னு சொல்லுவாங்க, வேறு ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரி இப்போ வாங்க நம்ம சப்ஜெக்ட்குள்ளே போகலாம். ஸோ நாம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஷீட் வந்து பேசிக்ஸ்லாம் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒர்க் ஷீட்டு வந்து பேசிக்ஸ், அதில் உள்ள பேசிக்கான விஷயம்ஸ்லாம் பற்றி பார்ப்போம். ஸோ அதில் என்னென்ன டாபிக் நம்ம கவர் பண்ண போகிறோம்னா add, delete, rename, rearrange, resizing and columns and row. அதை வந்து பார்த்திங்கன்னா பேசிக் ஒர்க் ஷீட் எடுத்துக்கிட்டால் அதில் பேசிக்ஸான டாபிக் தான். இதை பற்றி நம்ம வந்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து இதான் வந்து Excel work sheet. So work sheet கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து sheet one, sheet two, sheet three அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு இப்போ ஒரு வந்து எக்ஸல் ஒர்க் ஷீட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு புக்கு நோட்டு மாதிரி தான். ஸோ நம்ம ஒரு பேஜில் எழுதுனா அடுத்த பேஜில் அது வந்து இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் ஆகாதுல, அதேமாரி தான் இதுவும். நம்ம ஷீட் ஒனில் என்ன பண்ணுறோமோ அதான் ஷீட் டூவில் வந்து நம்ம வேறு பண்ணுவோம். அதாவது ரெண்டுத்துக்கும் வேறு தனி தனி ஷீட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் மூணு ஷீட் இருக்குது. ஸோ இந்த மூணு ஷீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நான் நேம் சேஞ்ச் பண்ணால் அது மேலே கட்சரை வச்சுட்டு இந்த லைட்டாக கிளிக் பண்ணிட்டு ஸோ அதுக்கு வந்து நம்ம நேம் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து மூணு சப்ஜெக்டாக பிரிச்சுப்போம், மேக்ஸு, சயின்ஸு, அப்புறம் வந்து இங்கிலீஷு அப்படின்ட்டு மூணு சப்ஜெக்டாக பிரிச்சுப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பிரிச்சுக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது இது மூணு ஷீட்டில் நம்ம மூணு சப்ஜெக்டாக பிரிச்சுக்கிறோம். பிரிச்சுக்கிட்டு இப்போ எனக்கு இன்னொரு ஒரு ஷீட் வேணும் அப்படின்னா அந்த ப்ளஸ் மாதிரி இருக்குல்ல சிம்பிள் கொடுத்தா ஷீட் ஃபோர் வந்து ஆட் ஆகும். ஸோ இது வந்து ஷீட் வந்து ஆட் பண்ணுறது. ஸோ இந்த ஷீட்டு வேணாம் அப்படின்னா நம்ம டெலீட் கூட பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம வந்து கண்ட்ரோல் இசட் கொடுத்து நம்ம பேக் போய்க்கலாம். இல்லாட்டி அந்த அது மேலே கர்சரை வச்சுட்டு டெலிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை நம்ம கிளிக் பண்ணோம்னா அந்த ஷீட்டு ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு மெத்தடு. ஸோ நம்ம இப்போ வந்து அடுத்ததாக என்ன ஆப்ஷன் பார்க்க போகிறோம்னா ட்ராகிங் ஆப்ஷன். அதாவது இப்போ வந்து இங்கிலீஷு வந்து ஃபஸ்ட்டு இருக்குது, இங்கிலீஷ் வந்து லாஸ்ட்டில் இருக்குது, மேக்ஸ் வந்து ஃபஸ்ட்டில் இருக்குது. நான் இங்கிலீஷை முதல்ல கொண்டு வரணும்னா ஒன்றும் இல்லை, அந்த இங்கிலீஷ் மேலே கர்சரை வச்சுட்டு அதை ட்ராக் பண்ணோம்னா முதல்ல இழுத்தோம்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த ஷீட்டு முன்னாடி வந்துடும். அது ஒரு இது ஒரு ஆப்ஷன் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பேசிக்கான ஆப்ஷன். ஆமாம், அடுத்து என்ன பேசிக் ஆப்ஷன் பார்க்க போகிறோம்னா ரோ காலத்தை எப்படி இன்செர்ட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ வந்து நான் ஒரு டேப்லெட் காலம் கிளியர் பண்ணிக்கிறேன். டேப்லெட் காலம் வந்து நேமு மார்க் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ நேம் மார்க் கொடுக்குறேன். நேம் மார்க் கொடுக்குறோன்னா சார் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி இது வந்து ரோ, அது வந்து காலம். சரி ஓகேங்களா. இப்போ நான் வந்து காலத்தில் ஒரு இது இன்செர்ட் பண்ணணுன்னா ஒன்றும் இல்லை, மேலே வந்து கிளிக் பண்ணிட்டு இன்செர்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கொடுத்தோம்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு காலம் வந்து இன்செர்ட் ஆகிடும். ஸோ அந்த காலத்தை நான் வேணான்னா எஃப் கண்ட்ரோல் இசெட்டு இல்லை டெலிட்டு ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ இப்போ வந்து நான் ஒரு ரோ வந்து அதே இன்செர்ட் பண்ணால் சேம் தான். நம்ம அதில் வந்து ரோவில் வந்து நம்ம ஃபஸ்ட்டில் வச்சுட்டு இன்செர்ட் கொடுத்தோம்னா ரோ ஒன்று இன்செர்ட் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதே கண்ட்ரோல் இசெட் கொடுத்தோம்னா பேக்கு போயிடும் உங்களுக்கு. அதான் இது ஒரு ஆப்ஷனு. இன்செர்ட் எப்படி பண்ணுறதுங்கிற ரோ காலம் எப்படி இன்செர்ட் பண்ணுறதுங்கிறது ஒரு ஆப்ஷனு. ஸோ அடுத்தது நாம் என்ன பார்க்க போகிறோம்னா இப்போது வந்து ஒரு காலத்தை வந்து இன்செர்ட் பண்ணுவோம். ஸோ காலத்தை இன்செர்ட் பண்ணிட்டு அதில் வந்து நான் ரோல் நம்பர்னு கொடுக்குறேன். ஸோ ரோல் நம்பர் கொடுக்குறேன். ரோல் நம்பர் கொடுத்துட்டேன்னா இப்போ வந்து ரோல் நம்பருங்கிறது உங்களுக்கு மேலே வந்து பெருசாக தெரியும், ஆனால் கீழே வந்து பார்த்திங்கன்னா டிஇஆர் வந்து தெரியாது. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம வந்து காலத்தோட வந்து சைஸ் வந்து பெருசுபடுத்தணும். அது ஒன்றுமே இல்லை, அந்த நம்ம கட்சர் இப்படி கொண்டு வந்தோம்னா அதேமாரி உங்களுக்கு ஒரு கட்சர் மாறும். ஸோ நீங்கள் ட்ராக் பண்ணி இப்படி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு காலம் வந்து பெருசாகிடும். சரி, காலத்தில் வந்து அதிக ஸ்பேஸ் இருக்குது. சரி, அதை நம்ம எப்படி குறைக்கணும்னா அதிலே வந்து கட்சரை வச்சிங்கன்னா கட்சர் ஒரு டைப்பாக மாறும். அப்போ நம்ம டபுள் கிளிக் பண்ணோம்னா கரெக்டாக சைஸுக்கு ஏற்ற மாதிரி. இதே மாதிரி தான் ரோக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோக்கும் வந்து சைஸ் வந்து பெருசு பண்ணுறது எல்லாமே இதேமாரி சேம் ஆப்ஷன் வச்சு யூஸ் பண்ணி பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சேம் மெத்தடு தான் இதுக்கும் ரோவுக்கும் சேம் மெத்தடு தான். ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாம் இப்போ வந்து அடுத்ததாக என்ன வந்து நம்ம வை இப்போ வந்து வித்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது பார்த்தோம். ஸோ அடுத்தது நான் வந்து டெலிட் ஆப்ஷன் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ரோடு எப்படி டெலிட் பண்ணுறது, காலம் எப்படி டெலிட், பேசிக் கமெண்ட்ஸ் தான் அதுவும். ஸோ ஒன்றும் இல்லை, அதேமாதிரி காலத்து மேலே வச்சுக்கிட்டு டெலிட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா டெலிட் ஆகிடும். ஸோ அதிலே கிளியர் கண்டென்ட் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா. கிளியர் கண்டென்ட் வந்து அந்த கண்டென்ட் மட்டும் கிளியர் ஆகும். ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. டெலிட் ஆப்ஷன்னா அந்த கண்ட அந்த ரோவே ஃபுல்லாக டெலிட் ஆகும், காலமே ஃபுல்லாக டெலிட் ஆகும். அதே வந்து கிளியர் கண்டென்ட்னா அந்த கண்டென்ட் மட்டும் டெலிட் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதே சேம் தான் ரெண்டுத்துக்கும், காலத்துக்கும் ரோவுக்கும் சேம் தான். உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷனு எப்படின்ட்டு. அடுத்த ஜூமிங் ஆப்ஷன். ஜூமிங் ஆப்ஷன்னா நீங்கள் நார்மலாக உள்ளது தான், ஜூமிங் இன் பண்ணுறது, ஜூமிங் அவுட் பண்ணுறது. ஸோ இது வந்து ஒரு ஆப்ஷன் ஃப்ரெண்ட்ஸ், இதில் பேசிக்கான ஆப்ஷனு. அடுத்தது நாம் ஹிட்டன் ஆப்ஷனை பற்றி பார்ப்போம். ஸோ இப்போ வந்து எனக்கு வந்து ரோல் நம்பரு, நேமு, மார்க் இருக்குது. ஸோ இதில் வந்து நான் வந்து நேமை வந்து நான் ஹிட்டன் பண்ணணுன்னா ஹிட்டன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ரைட் கிளிக் பண்ணி ஹிட்டன் பண்ணிங்கன்னா ஹிட்டன் ஆகிடும். ஸோ அதை திருப்பி கொண்டு வரணுன்னா ஒன்றும் இல்லை, கட்சர் அதேமாரி வச்சிங்கன்னா கொஞ்சம் கட்சர் டிஃப்ரெண்ட் மாறும். ஸோ நீங்கள் ட்ராக் பண்ணி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹிட்டன் ஆனது திருப்பி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே சேம் காலத்துக்கும் இதே தான் சேம் ஆப்ஷன் தான், உங்களுக்கு இதேமாரி ஹிட்டன் பண்ணது வந்துடும். ஸோ அதுலேயே அன்ஹிட்டன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அது பண்ணாலும் உங்களுக்கு அன்ஹிட்டன் ஆகிடும். இதே தான் காலத்துக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்படி தான் நம்ம வந்து அன்ஹிட்டன் பண்ணுமா, இது வேறு ஆப்ஷன் இருக்கான்னு கேட்டால் அது நம்ம ரிப்பினில் போயிட்டு ரிப்பினில் போயிட்டு ஃபார்மெட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஃபார்மெட்டுங்கிற ஒரு ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணி கூட நாம் அன்ஹிட்டன் பண்ணலாம். இப்போ எனக்கு ஒரு ஷீட்டை நான் அன்ஹிட்டன் பண்ணணும், ஒரு ஷீட்டை நான் அட்டின் அன்ஹிட்டன் பண்ணணும்னா அந்த ரிப்பன் ஆப்ஷனில் போயிட்டு அதில் வந்து ஃபார்மெட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதில் போயிட்டு நம்ம எல்லா ஆப்ஷனும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், ஹிட்டனு அன்ஹிட்டனு எல்லாமே கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நார்மலாக நம்ம கர்சர் வச்சு பண்ணுறது. ஸோ ஒரு இது ஷீட்டில் கிளிக் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஹிட்டன் காட்டும். திருப்பி அதை ரைட் கிளிக் பண்ணிட்டு அன்ஹிட்டன் கொடுத்தீங்கன்னா எந்த ஷீட் அன்ஹிட்டன் பண்ணும் அப்படிங்கிறது காட்டும். ஸோ அதை அன்ஹிட்டன் பண்ணலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் சொன்ன ஆப்ஷன் இதுதான். அதில் போயிட்டு ஹிட்டன் அன்ஹிட்டன் இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஒரு ஷீட் அன்ஹிட்டன் பண்ணணும் அப்படின்னா அந்த ஷீட்டில் போயிட்டு கொடுத்துட்டு அந்த ஷீட் அன்ஹிட்டன் ஆனால் திருப்பி நம்ம போயிட்டு இந்த ஹிடன் பண்ணதை எடுக்கணும் அப்படின்னா திருப்பி அதை அன்ஹிட்டன் கொடுத்துட்டு எந்த ஷீட்டுங்கிறத காட்டும். காட்டினோன்னா நம்ம அதை ஓகே கொடுத்தோம்னா அந்த ஷீட்டு நமக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு டைப்பு ஆப்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மொத்தமாக நம்ம வந்து பேசிக்கான ஒர்க் ஷீட்டில் உள்ள பேசிக்கான ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்தோம். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.